இறந்து போன கோழியின் வயிற்றை அழுத்திய போது அது நெருப்பை கக்குவது போல ஒரு வீடியோ சமூக வலைதளத்தில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. கர்நாடக மாநிலம் ஹாசன் மாவட்டம் ஹடிகே என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் ரவி. விவசாய வேலை செய்து வரும் இவர் தனது வீட்டில் ஏராளமான கோழிகளை வளர்த்து வருகிறார். சிறிய கோழி குஞ்சுகளை வாங்கி வளர்த்து பெரிதானதும் அவற்றை விற்பது வழக்கம். இந்த நிலையில் தற்பொழுது அவரது வீட்டில் முப்பதுக்கும் மேற்பட்ட கோழிகளை வளர்த்து வந்த நிலையில் திடீரென்று மொத்தமாக அதில் பனிரெண்டு கோழிகள் இறந்துவிட்டன. இறந்த கோழிகளை ஒன்றாக வைத்து அப்போது எதிர்பாராத விதமாக ஒரு கோழியின் வயிற்றை அழுத்தியுள்ளார். அப்போது திடீரென்று கோழியின் வாயிலிருந்து புகை கலந்த நெருப்பு வந்துள்ளது. இதனால் அச்சமடைந்த அவர் மீண்டும் கோழியின் வயிற்றை அழுத்திய போது அதில் தொடர்ந்து நெருப்பு வெளியாகியுள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் இது குறித்து அந்த பகுதி மக்களிடம் தகவல் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அங்கு ஏராளமான மக்கள் குவிந்த நிலையில் அவர்களும் இதனை கண்டு அச்சமடைந்தனர். இதனையடுத்து அதனை வீடியோவாக பதிவு செய்த ரவி தற்பொழுது அதனை சமூக வலைதளத்திலும் பதிவிட்டுள்ளார். இதையடுத்து டிராகன் கோழி என்ற பெயரில் அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ரசாயனம் கலந்த உணவை யாராவது கோழிக்கு கொடுத்திருக்கலாம், இதன் காரணமாக வயிற்றில் அதனை அழுத்திய போது புகை கலந்த நெருப்பு வந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது.
ಬಾಂಬ್ ಮಿನಿ ದೀತೀರ?
ವಾ ಆಯ್ತು, ಉಸಿರು ಬಂದುಂಡ ಅಂದ್ಯಾ?
ವಾ ಓ ಒಂದು ತಿಂತಿನಂದು.
ಸಕ್ಕ ತಿಂತಿನ ಮರ್ದು.
ಏರ್ನ ಒಂದು ಈ ನಾಣೆ ಸೂಪರ್ ಬೊಕ್ಕ ಒರಿವ ಕೋರಿ.
ಮುಂದು ಆ ಮರ್ದು ಮಾರ ಎಂಚ ದೀತಿನ?
ಅಬ್ಬಾ ವಾಸನತೆ ಮರ್ದೆ ವಾಸನೆ, ಒಂದು ಪುಗ್ಗೆನ ವಾಸನೆ ಬರನುಂಡು.
ಮುಂದು ಸುಮಾರು ತಿಂತಿನ್ಯಾ?
ಸರಿ ತಿಂತೇನೆ ಐಕೆ ಫಸ್ಟ್ ಐತಿಂಡು.
ಹಾ?
ಹಾ, ನೇ ಒಂದೊಂಜಿ ಫೈಟರ್ ಕಿನ್ನಿಲ್ಲತೆ ಒಂದು ಪೂರ.
அதே நேரத்தில் கோழியின் வாயிலிருந்து நெருப்பு வரும் நிலையில் உடல் பகுதிகள் எதுவும் கருகவில்லை. இதனால் விளையாட்டிற்காக ரவியே கோழியின் வாயில் ஏதாவது பொருளை வைத்து நெருப்பு வருவது போல செய்திருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. மேலும் இது தொடர்பாக உரிய விசாரணை நடத்த வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.